Hello everyone, this is Anitha Sakthi. இளம் தாயும் நான்கு பிள்ளைகளின் சேட்டைகளுமான எபிசோட் நம்பர் நான்கு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ள போயிடலாம். அம்மா, எல்லா பொட்டேட்டோஸும் திருடு போயிடுச்சு. இது எப்படி நடந்திருக்கும்? யாரு இங்க வந்து இத்தனையும் எடுத்துட்டு போயிருப்பா? ஒன்னு ரெண்டு மூணு இவ்வளோதான் இருக்கு. நாளைக்கு எப்படி கடையை ஓபன் பண்றது? முதல்ல இது வீட்டுக்குள்ள வந்து யார் எடுத்துட்டு போயிருப்பா? எனக்கு தெரியும் அம்மா, நம்ம எதிர்த்த வீட்டுக்காரி தான் எப்ப பார்த்தாலும் நம்ம மேல காண்டா திரியிறா. அவளை ஒரு வழி ஆக்கிறேன் நான் இன்னைக்கு. நில்லு, இப்ப நம்ம கிட்ட எவிடன்ஸ் இல்ல, நீ போறதும் வேஸ்ட். வழியை யோசிக்கணும். அம்மா, நாளைக்கு எப்படிம்மா கடையை ஓபன் பண்றது? அப்ப நம்ம இவ்ளோ பிரச்சனைக்கு அப்புறமும் கடையை ஓபன் பண்ண போறோமா? மக்களை எப்படி சமாளிக்க போறோம்? ஓபன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பொட்டேட்டோஸ் மட்டும் டோக்கன் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆ, இதோட டோக்கன் க்ளோஸ் ஆயிடுச்சு. இவங்க தப்பிக்கிறதுக்கு இது ஒரு பிளான். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்போ லைன்ல நின்னுட்டு இருக்க நாங்கெல்லாம் முட்டாளா? இந்த மாதிரி போர்டு வச்சா என்ன அர்த்தம்? சாரி சார், எங்களுக்கு இன்னைக்கான லிமிட் முடிஞ்சிருச்சு. என்னம்மா லிமிட் கிமிட்னு பேசுற? நாங்க எவ்வளவு நேரம் கியூல நிக்கிறோம் தெரியுமா? இப்ப மட்டும் நீ குடுக்கல உன் மூஞ்சி குழப்பிடுவேன். சார், நாங்க சொல்றது கேளுங்க, எங்களுக்கான இன்னையோட லிமிட் முடியுது சார். இவங்க கிட்ட என்னங்க பேச்சு? பொம்பளைங்க கடை நடத்தினாலே இப்படிதான். இனிமே இந்த கடை பக்கமே வரக்கூடாது. முதல்ல நம்ம இங்க இருந்து கிளம்புறோம். ஆமா ஆமா, வாங்க வாங்க. ச்சே, ப்ளீஸ் நில்லுங்க ஒரு நிமிஷம், யாரும் போகாதீங்க போகாதீங்க, நான் சொல்றத கேளுங்க. நீ என்னடா சொல்றது? நிறுத்துங்க. எதுக்கு இவ்ளோ ஆவேசம்? உங்களுக்காக பிராண்ட் நியூவா ஒன்று கொண்டு வந்திருக்கேன். Twenty nine. Wow, இங்க பாருங்க, இதுதான் டாய்லெட் வைன். இது உங்களுக்காகவே ஸ்பெஷலா தயாரிக்கப்பட்டது. இது தயாரிக்கிறது என்னோட பிசினஸ் பார்ட்னர் தான். இதை தயாரிக்க நாங்க இயற்கையான பொருட்களை மட்டுமே பயன்படுத்துறோம். கரும்பு, நறுமணமான பூக்கள், இது எல்லாத்தையும் வச்சு உங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணி நாங்க ஸ்பெஷலா இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ற பானம். இதுக்கு பேரு டாய்லெட் வைன். இதை குடிச்சு பாத்தீங்கன்னா சும்மா குன்னு இருப்பீங்க. இந்த டாய்லெட் வைனா ஆண்கள் மட்டும் கிடையாது, பெண்களும் குடிக்கலாம். பெண்கள் ஆண்கள் என்ன, எந்த ஏஜ்ல இருக்கவங்களும் இதை குடிக்கலாம். இதனால எந்த வித சைடு எஃபெக்டும் வராது. ஓ, அப்புறம் இது இது டோஃபு உருண்டை. ஓ, மனம் அப்படி இருக்குதுங்களே. நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தான் ஃபர்ஸ்ட், எனக்கு தான் கொடுக்கணும். ஹேய், டோக்கன் கொடுக்குறாங்க. சோறு சோறு சோறு, எனக்கு எனக்கு கொடுத்தே ஆகணும் மேடம். பிசினஸ் சூடு பிடிச்சிருச்சு. இதெல்லாம் என் மூளைக்கு கிடைச்ச பெருமை. அதுவும் இல்லாம கடைசி நேரத்துல அந்த பசங்க மட்டும் எனக்கு ஐடியா கொடுக்கல, இந்த மக்கள் கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சிருப்பேன். ஒரு விமன் பிசினஸ் செய்யக்கூடாதுன்னு யாரு சொன்னது? எல்லாம் இருக்கட்டும் ஆண்டி, உங்களுக்கு இந்த யுத்திகள்லாம் எப்படி தெரிஞ்சது? விசித்திரமா இருக்கே. ஏன்னா நான் புக்கு படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். புக்கா? நான் படிச்சிருக்கேன். இவனுக்கு மட்டும் எப்படி நம்ம காலத்துல யூஸ் பண்ற பொருள் விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கு? அப்ப இவன்கிட்ட எதையோ இருக்கு, கண்டுபிடிச்சாகணும். முதல்ல இங்க வா, உண்மையை சொல்லு. உன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, எனக்கு தேவையான விஷயம். உண்மையை சொல்லு. நீங்க என்ன பேசுறீங்க? முதல்ல என்ன விடுங்க. ம், இவன்கிட்ட பேசுறதுல பிரயோஜனம் இல்லை. முதல்ல அடிக்க வேண்டிய காசை அடிச்சுட்டு நம்மளோட நிகழ்காலத்துக்கு போயிடணும். ம் சாப்பிட வந்த அந்த குண்டை ஒரு பிளானோட தான் இந்த ஹோட்டலுக்குள்ளேயே நுழைஞ்சிருப்பான். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு விமன் பிஸ்னஸ் செய்யறதுல சில பேருக்கு விருப்பம் இருக்காது. அவங்க ஏவி விட்டு தான் இங்க வந்திருப்பான். ஐயோ விஷம், இதுல விஷம், யாரும் தின்னாதீங்க, இதுல விஷம், நம்மள சாகடிக்க பாக்குறாங்க. ஆல்ரெடி ஒருத்தன் மயங்கி கிடக்குறான், யாரும் சாப்பிடாதீங்க, நான் சொல்றத கேளுங்க, முதல்ல ஹோட்டல் முதலாளியை கூப்பிடுங்க. என்னது இது? ஆ, எங்களால கொல்ல பாக்குறியா நீ? என்ன பேசுற நீ? நாங்க கேர்ஃபுல்லா தான் எல்லாத்தையும் கொடுக்குறோம். அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? இவங்க பேச்சு கேட்காதீங்க, இங்க பாருங்க ப்ரூஃப், ஒருத்தன் மயங்கி கூட கிடக்குறான். இங்க பாருங்க, யாரும் பேனிக் ஆகாதீங்க, உண்மை என்னன்றது நான் கண்டுபிடிச்சு சொல்றேன். உண்மைதான் தெரிஞ்சிருச்சே, இதுக்கப்புறம் என்ன நீ ப்ரூவ் பண்ண போற? ஓ, கதை அப்படி போகுதா? இதெல்லாம் உங்களோட வேலையா? இங்க பாரு, நான் சொல்றது அப்படியே செய். ஆ சரிங்க மாஸ்டர். இங்க பாருங்க, இந்த ஹோட்டலை இழுத்து மூடணும். எங்களுக்கு முறையான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலன்னா அவ்வளவுதான், உங்களை எல்லாத்தையும் நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிருவேன், புரிஞ்சுதா? நீ ஹோட்டலுக்குள்ள வந்ததுல இருந்தே பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, மரியாதையா வழியில போயிடு. உண்மையை கேட்க வந்தா அடிக்க வராங்கப்பா இவங்க. அதிகாரி வெய் வராரு, வழிவிடுங்க. என்ன பிரச்சனை? இங்க பாருங்க ஆபீசர், எங்களெல்லாம் பாய்சன் வச்சு கொல்ல பாக்குறது இந்த லேடி. என்ன இவன் சொல்றது போய், நாங்க அப்படி எந்த பாய்சனையும் கலக்கல, நாங்க நேச்சுரல் தான் கொடுத்துட்டு இருக்கோம். எந்த உண்மையை சொல்றதா இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வந்து பேசுங்க, இங்க பேச முடியாது, வாங்க போலாம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இது இங்க ஆப்போசிட்ல இருக்க வே ஹோட்டலோட சர்வெண்ட், இதையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கும்மிடிக்கார ஹோட்டல்ல இருந்து தான் இந்த டிஷ்ஷை கொண்டு வந்து செக் பண்ணுவாங்க. அதுலயும் பாய்சன் இருக்கும். பாத்தீங்களா, இதுல பாய்சன். இப்ப இதுக்கு என்ன சொல்றீங்க? அப்படின்னா அவரு ஹோட்டல்லையும் பாய்சன் இருக்கா? அவரும் பாய்சன் வச்சுட்டாரா? இது கண்டிப்பா என் மேல பழிய போறதுக்கு தான் நீங்க ஏதோ சதி பண்றீங்க. அப்படியா? நாங்க சதி பண்றோமா? உன் ஹோட்டலை விட்டு இங்க என்ன பண்ற? அது வா, ரெண்டு பேருமே ஸ்டேஷனுக்கு போலாம். ம் அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல விஷம் குடிச்சவருக்கு மாத்து மருந்து கொடுத்தே ஆகணும்ல. விஷத்தை விஷத்தால முறிக்கிற மாதிரி பாம்பை விட்டு கொத்த வச்சுனா விஷம் முறிஞ்சிரும். பாம்பா? ஏ, எனக்கு ஒன்றும் ஆகல, நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒன்றும் ஆகல. பாத்தீங்களா, இதெல்லாம் போய் எங்க மேல வீண் பழி போடுறாங்க. இடையூறுக்கு மன்னிக்கணும் மேடம், குற்றம் செஞ்சது யாருன்னு எனக்கு கிளியரா தெரிஞ்சிடுச்சு. இவனை கூட்டிட்டு வாங்க, என்ன பாத்துட்டு இருக்க, கூட்டிட்டு வா. உன்னை நான் சும்மா விட மாட்டேன். மிஸ்டர் வெய், ஒரு நிமிஷம், இதை வாங்கிட்டு போங்க. இது நாங்க தயாரிச்ச நியூ வைன். ரொம்ப நன்றி மிஸ் மிஸ் ஷூ. பிரச்சனை நம்மள யாரும் கண்டுக்கலடாடோய். அவ்வளவு சீக்கிரம் விட்டுருமா? வாடா, விஷமா குடிக்கிற ஒரிஜினலா ஊத்துறேன் வா. ஹா, நீங்க உண்மையிலுமே ஜெயிச்சிட்டீங்க, உங்க நேர்மையை ப்ரூவ் பண்ணிட்டீங்க. அந்த சலசலப்புக்கு எங்களை மன்னிச்சிருங்க. உங்க எல்லாருக்கும் எக்ஸ்ட்ரா ஃபுட் உண்டு. அப்புறம் நீங்க உங்களுக்கு என்னோட பையன் கொடுப்பான், வாங்கிட்டு போங்க எக்ஸ்ட்ரா. என்னப்பா, உன்கிட்ட இருக்கிறதுலயே ஸ்பெஷலா மறக்க முடியாததா கொடுத்து அனுப்பு. கொடுக்கட்டுமா அங்கிள்?
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் நமக்குள்ள எதுக்கு, போட போயிடுவோம். ஐயோ தப்பிச்சோம். படிப்பு யூஸ் ஆகுது. Silver plus sulphur black needle. Mister Wei handsome கடைசி நேரத்தில் நம்மளை காப்பாத்திட்டாரு. அப்போ நானு நீ அவரை விட ஒரு படி மேலே போய் இந்த ஹோட்டலை மட்டும் இல்லாம என்னையும் சேர்த்து காப்பாத்திட்ட. ஸோ நீ அவரை விட ரொம்ப ஹேண்ட்ஸம் அண்ட் கிரேட் அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டுட்டே நம்ம ஹீரோயினி போயிடுவாங்க. ஆனால் நம்ம ஹீரோ மனசுல ஹீரோயினி ஒரு ஆன்ட்டியாக தான் இடம் பிடிச்சிருக்காங்க. ஆன்டி மேல காதல் வர்றது ட்ராமாக்கே புதுசுன்னு நினைக்கிறேன். முட்டாள், உன்னை நம்பி ஒரு ஹோட்டல் ஒப்படைச்சதுக்கு எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். மாஸ்டர், நான் பிளானை கரெக்டாக தான் போட்டேன். நடுவில் அவன் மட்டும் வராமல் இருந்தா நம்ம பிளான் சக்ஸஸ் ஆயிருக்கும். நீங்களும் அந்த இடத்துக்கு வந்திருக்க தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹோட்டலில் ஆட்கள் குறைஞ்சிட்டே வராங்க மாஸ்டர். இது மட்டும் கண்டினியூ ஆச்சு. நான் சொல்றது அப்படியே செய். இதுக்கப்புறம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த பொம்பளை கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கா. நான் பார்த்துக்கிறேன். உனக்கு முக்கியமாக ஒரு வேலை சொல்லியிருக்கல, அதையாச்சும் உருப்படியாக செஞ்சு தொலை. அதுலேயும் பிரச்சனைன்னு வந்து நிற்காத, புரிஞ்சுதா? சரிங்க மாஸ்டர். அதோட இந்த எபிசோட் முடியுது. We will meet again.